எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு புதிய மாதத்திற்குள்ளே கடந்து செல்ல இருக்கிறோம். ஜூன் ஃபர்ஸ்ட் சனிக்கிழமை நாளை நம்முடைய H B M India Miracle Prayer Centre காரமடையில் அற்புத சுகமளிக்கும் உபவாசம் மற்றும் சுவிசேஷ எழுப்புதல் கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டத்திற்கு உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். தேவனுடைய சத்தியத்தை தேடி நாம் வரும்பொழுது தேவன் நமக்கு நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியை தருவார் என்று சங்கீதக்காரன் எழுபது நாளிலே சொல்லுகிறது. அவர் நமக்கு சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் தருகிற தேவன். இதோ என் தேவ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஊழியத்தின் மூலியமாக தேவன் மிகப்பெரிய காரியங்களை இந்த நாட்களிலே செய்து வருகிறார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்கள் கட்டாயம் வந்து கலந்து கொள்ளுங்க. தேவன் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய நன்மைகளை செய்ய காரணராய் வருவார். நீங்கள் இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளுங்க, தவறாதீங்க. உங்களுடைய நண்பர்களை கூட்டி கொண்டு வாங்க, உங்களுடைய உறவினர்களை கூட்டி கொண்டு வாங்க. வியாதியிலே, படுத்த படுக்கையில், என்ன செய்ய முடியும் என்ற சூழ்நிலையில நீங்கள் இருந்தாலும், இதோ அந்த இடத்துல தேவனை தேடி வருகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாமல் துக்கத்தோடே வருபவர்கள் மகிழ்ச்சியோடே கடந்து செல்லும்படிக்காக தேவன் செய்வார். விசுவாசத்தோடே வாங்க, கலந்து கொள்ளுங்க. தேவனுடைய நாமத்தை ஒரு குடும்பமாக நாம் ஆராதிக்கலாம், மகிமைப்படுத்தலாம். தேவனுடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். உங்களுக்கு மீத எந்த விவரமாக இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் செஞ்சிருங்க. ஒருவேளை லொக்கேஷன் வேணுமா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லொக்கேஷன் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களை அந்த ப்ரேயர் சென்டருக்கு வந்து சேர்த்து விடும். ஒருவேளை உங்களுக்கு லொக்கேஷன் சர்ச் பண்ணணுமா இருந்துச்சுன்னா கூகுளில் ஹெச்பிஎம் இந்தியா காரமடை அப்படின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா எக்ஸாக்ட்லி நம்மளுடைய ப்ரேயர் சென்டருடைய லொக்கேஷன் உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். நீங்கள் நேரடியாக அங்கே வந்துடலாம். உங்களுக்கு அங்கே ஜெபத்தில் உபவாசத்தில் கலந்து கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் மதிய உணவு வழங்கப்படும். எங்களால் முடிஞ்ச காரியத்தை நாங்கள் செய்கிறோம் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக. இந்த சுவிசேஷ பாரத்தில் நீங்களும் பங்கு பெறுங்கள், உங்களுடைய குடும்பமும் பங்கு பெறுங்கள். நாம் யாவரும் சேர்ந்து கட்டுவோம். தேவனுடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென். God bless you. God bless you.